அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 53ஆம் வயதிலே மக்காவிலிருந்து மிஅராஜ் என்று சொல்லப்படுகின்ற விண்ணுலக பயணம் சென்றார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு வானமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து செல்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், ஜிப்ரைல் அவர்களே, உங்களுடன் வரக்கூடியவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்தான் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதில் கூறினார்கள். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு அறிவுரை வழங்கினார்கள். என்ன சொன்னாங்க? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, முர் உம்மத்தக்க, உங்கள் சமுதாய மக்களுக்கு நீங்கள் ஏவுங்கள், கட்டளையிடுங்கள். என்ன கட்டளை? ஃபல் யுக்சிரு மின் கிராசில் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய செடியை அதிகமாக நட வேண்டும் என்று நீங்கள் உங்கள் சமுதாய மக்களுக்கு கட்டளையிடுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார். அல்லாஹ்வின் திருத்தூதரே, நீங்கள் பூமிக்கு போன உடனே உங்க சமுதாய மக்கள்கிட்ட, சமுதாய மக்களே, நீங்க சுவர்க்கத்தின் செடிகளை அதிகமாக நடுங்கள் என்று சொல்ல வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டளையிடுகிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, வமா கிராசுல் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய செடி என்றால் என்ன?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, ஃபஇன்ன துர்பத்தகா தய்யிபா, சுவர்க்கத்தினுடைய மண்ணாகிறது மிகவும் சிறந்தது, நறுமணமானது. வ அருளகா வாசிஅத்துன், சுவர்க்கத்தின் பூமியாகிறது விசாலமானது. எனவே அதில் நட்டப்படுகின்ற செடியும் அது சிறப்பிற்குரியது. உங்கள் சமுதாய மக்களை அதிகம் அதிகமாக அந்த செடிகளை நட்டச் சொல்லுங்க. நாம பூமியில இருக்கிறோம், சொர்க்கம் 7 வானங்களை தாண்டி இருக்கிறது. இங்கு இருந்து கொண்டு சுவர்க்கத்தில் எப்படி செடியை நட்ட முடியும்? ரசூலுல்லாவுக்கு விளங்கல. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, வமா கிராசுல் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய செடி என்றால் என்ன? உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா. இதுதான் சுவர்க்கத்தினுடைய செடி. ஒரு முறை சொன்னால் ஒரு செடி நட்டப்படுகிறது, 2 முறை சொன்னால் 2 செடிகள் நட்டப்படுகிறது. பல முறை சொல்ல சொல்ல நமக்கு செடிகள் நட்டப்பட்டு கொண்டே இருக்கும். பூமியில தான் உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த கவுல் லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா அப்படிங்கிற கலிமாவை நாம் உச்சரிக்க உச்சரிக்க அல்லாஹ் அதற்கு பிரதிபலனாக சுவர்க்கத்தில் நமக்காக ஒரு செடியை நட்டுகிறான். ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா ஒரு மரம், ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா ஒரு மரம், ஒரு அல்லாஹ் அக்பர் சொன்னால் ஒரு மரம். சுவர்க்கத்தினுடைய மரம் எப்படி இருக்கும்? உலகத்தினுடைய மரத்தை நாம் கற்பனை செய்து பார்ப்பது கூடாது. சுவர்க்கத்தில் ஒரு மரத்தின் நிழலில் வேகமாக செல்லக்கூடிய ஒரு வாகனத்தில் அமர்ந்து கொண்டு ஒருவர் தொடர்ந்து 100 ஆண்டுகள் பயணம் செய்தாலும் கூட அதன் நிழலை கூட கடந்து செல்ல முடியாது என்றால் அந்த மரம் எப்படிப்பட்ட மாபெரிய மரமாக இருக்கும் என்பதை நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அதனால இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் வாகனத்தில் செல்கின்றோமா, நடந்து செல்கின்றோமா, தனிமையில் அமர்ந்திருக்கின்றோமா, கூட்டத்தில் அமர்ந்திருக்கின்றோமா, வீணான பாடல்களை கேட்பதை விட்டுவிட்டு, வீணான காட்சிகளை பார்ப்பதை விட்டுவிட்டு, வீணான பேச்சுக்கள் பேசுவதை தவிர்த்து விட்டு, லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா அப்படிங்கிற கலிமாவை அதிகம் அதிகம் நாம் உச்சரிக்க உச்சரிக்க சுவர்க்கத்தில் நமக்காக செடிகள் நட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. சுவர்க்கத்தில் செடியை நட்டவராக இருந்தால் இந்த வார்த்தையை பூமியில் வாழக்கூடிய நாம் சொல்ல வேண்டும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த வார்த்தையை மொழிவோம், சுவர்க்கத்தில் அதிகமான செடிகளை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.